மணல் கொள்ளை விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் trichy, தஞ்சை, karur, ariyalur, vellore மாவட்ட ஆட்சியர்கள் இன்று அமலாக்கத்துறை முன்பு ஆஜராக உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக மணல் அள்ளி விற்பனை செய்வதாகவும், மணல் ஒப்பந்த குவாரிகளில் வந்த வருமானத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இதனை அடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கடந்த செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஒரே நேரத்தில் முப்பத்தி நான்கு இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். இதில் மணல் குவாரி அதிபர் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம், கரிகாலன் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் வீடுகளில் இருந்து கணக்கில் வராத பல கோடி மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் ரூபாய் பனிரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு கோடி ரொக்கப்பணம், ரூபாய் ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஆறு லட்சம் மதிப்புள்ள ஆயிரத்தி இருபத்தி நான்கு கிராம் தங்க நகைகளை அமலாக்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதனை அடுத்து பத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் முத்தையா, ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை பொறியாளர் திலகம் ஆகியோரை விசாரணைக்கு ஆஜராகுமாறு கூறி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. அதன்படி நீர்வளத்துறை முதன்மை பொறியாளர் முத்தையா அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சில முக்கிய ஆவணங்களுடன் நேரில் ஆஜராகியிருந்தார். இதற்கிடையே பத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பியதை எதிர்த்து தமிழக அரசின் பொதுத்துறை செயலாளர், நீர்வளத்துறை கூடுதல் தலைமை செயலாளர், trichy, thanjavur, karur, ariyalur மற்றும் vellore ஆகிய ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த மனுவில் சட்டவிரோதமாக மணல் விற்பனை தொடர்பான வழக்கில் குற்றம் சாட்டப்படாத, சாட்சியாக சேர்க்கப்படாத நிலையில் மாவட்ட ஆட்சியர்களை விசாரணைக்கு அழைத்து சம்மன் அனுப்ப முடியாது எனவும், மாநில அரசின் அனுமதி இல்லாமல் அமலாக்கத்துறை மேற்கொள்ளும் இந்த விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும், மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மனை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை விரைந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் சுந்தர் மோகன் அமர்வில் முறையிட்டார். இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இதற்கு இடைக்கால தடை விதித்தது. இதனை அடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்ததோடு அமலாக்கத்துறை சம்மனுக்கு ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் உத்தரவின் பேரில் ஐந்து மாவட்ட ஆட்சியர்களும் இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் trichy, தஞ்சை, karur, ariyalur, vellore மாவட்ட ஆட்சியர்கள் இன்று அமலாக்கத்துறை முன்பு ஆஜராக உள்ளதாக தெரிகிறது.